இந்த வீடியோவில் கொடுக்கப்படும் அனைத்து தகவல்களும் பொழுதுபோக்கிற்கு மட்டுமே. இந்த கணிப்புகள் அனைத்தும் கேரள மாநிலத்திற்கு மட்டுமே பொருந்தும். இதில் பெட்டிங் சூதாட்டம் எதுவும் இல்லை. இந்த விளையாட்டில் பணம் இழக்கும் அபாயம் உள்ளதால் கவனமாக இருக்கவும். இந்த சேனல் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு எந்த ஒரு நபரையும் தள்ளவில்லை. மேலும் நீங்கள் பணம் இழக்கும் பட்சத்தில் இந்த சேனல் பொறுப்பாகாது.
அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இது உங்களுடைய கேஎல் டுடே கெஸிங் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்ம சேனலில் நம்ம ஐந்தாம் தேதி இரண்டாவது மாதம், அதாவது நேற்று Christmas bumper P R one zero ஒன்றுக்கு நம்ம என்ன கெஸிங் கொடுத்துருந்தோம், என்ன ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? நம்ம என்ன கொடுத்துருக்கோன்னு தெரியுங்களா? காமிக்கிறேன் பாருங்கள். நேற்று என்ன கொடுத்துருக்கேன், என்ன மாதிரி ரிசல்ட் வந்திருக்குன்னு. ரொம்ப ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. நான் அப்படியே பாக்ஸில் கொடுத்து, நான் பாக்ஸு நம்ம என்றைக்குமே கொடுக்க மாட்டோம். ஆனால் பாக்ஸு வந்து நேற்று கொடுத்துருந்தா ஒரு சூப்பரான வெற்றி கண்டிப்பாக வாங்கியிருக்கலாம் நண்பர்களே. சரிங்களா? என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நேற்று ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா செவன் ஒன் த்ரீ டூ. நான் என்ன கொடுத்துருக்கேன்னு பாருங்கள், டூ த்ரீ ஒன் ஜீரோன்னு கொடுத்துருக்கேன். இதை அப்படியே பெரட்டினா ஜீரோ ஒன் த்ரீ டூ டேரெக்டாக த்ரீ டி பாஸ் ஆகிருக்கும். ஜஸ்ட்டு ஒரு இதில் இதை இதை அப்படியே பாக்ஸில் போடுங்கன்னு சொன்னால் செட்டு ஜாஸ்தி ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, நம்ம நேற்று என்ன பண்ணியிருந்தோம்னா, இந்த மந்த்லி சார்ட் வைஸும் இதுக்கு முன்னாடி வந்த பம்பர் சார்ட் வைஸும் நம்ம கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தோம். அதில் தான் நம்மளுக்கு வந்து இப்படி வந்துருச்சு. டூ த்ரீ ஒன் ஜீரோ இது அப்படியே பரட்டியிருந்தோன்னா எனக்கு ஃபுல் வெற்றி, ஃபுல் வெற்றின்னு சொல்லப்போனால் அந்த த்ரீ டி வெற்றியை நம்ம வாங்கியிருந்துக்கலாம். ரொம்ப எனக்கு எனக்கே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, என்னடா பண்ணுறது, என்னடா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எடுத்து இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, இப்போ என்ன பண்ணணும்னா அது மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு அதில் பாக்ஸில் அடிச்சு விட்டுறணும். அதுதான் ஒரு விஷயம். சரி நண்பர்களே, ஏன்னா இதுதான் நான் நெருக்கி எடுத்து கொடுத்தேன், இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப எனக்கு வருத்தமாக போயிடுச்சு. உங்கள்கிட்டையும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா இதை அப்படியே பரட்டி கொடுத்துருந்தேன்னா உங்களுக்கு த்ரீ டி வின்னிங்கே நேற்று ஃபுல்லாக எடுத்து கொடுத்துருந்துருப்பேன். சரி நண்பர்களே, இப்போ இன்றைக்கி எப்படி கணிப்புகள் இருக்க போது, இன்றைக்கி இந்த அதாவது இந்த பம்பர் சார்ட்டு போட்டி ரிசல்ட் வரப்போதா, இல்லை ஆஸ் யூஷுவல் நம்ம நார்மல் டெய்லி நடக்கிற அந்த ட்ரா மூலியமாக ரிசல்ட் வரப்போதா அப்படிங்கிறத சுருக்கமாகவே நம்ம பார்த்தலாம். நம்ம இது மாதிரி நெருங்கி நெருங்கி போய் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிட்டுருக்கு. இது அதுவே எனக்கு ரொம்ப பெரிய டென்ஷனாக இருக்குது. பரவாயில்ல, இருந்தாலும் மென்மேலும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஒரு நாள் மிஷின் நம்பரில் வருது, ஒரு நாள் வந்து டேரக்ட் ரிசல்ட் நம்பரில் வருது.
நேற்று வந்து பம்பரு ஏற்கனவே வந்த ரிசல்ட் மெத்தடில் வந்துருச்சு. அப்படிங்கும்போது இன்றைக்கி கேஎல்ல இன்றைக்கி நார்மலாக நடக்கக்கூடிய ட்ராலை இவன் மிஷின் நம்பர் வச்சு தான் எடுப்பான் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கணிப்பாக இருக்குது. அதனால் வாட்ஸ்அப்பில் விருப்பம் இருக்கிற நண்பர்கள் கெஸ்ஸிங் நம்பர் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். நம்ம வந்து கேஎல் டிஆர் ஆறு மணிக்கு, டிஆர் எட்டு மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு ஷோவுக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு எல்லாமே சேர்த்து வந்து நான் ஒரு முந்நூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு நான் சார்ஜ் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது கேஎலுக்கும் ஆறு மணி டிஆர், எட்டு மணி டிஆர் இந்த வந்து மூணு ஷோவுக்கும் சேர்த்தப்பலே நான் முந்நூற்றம்பது அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் மட்டும் நீங்கள் வாங்கலாம். நீங்கள் அவ்வளோதான், நான் வேறு யாரையும் கம்பல் பண்ணல. ஓகேவா? சரி, இப்போ நேற்று வந்து இது மாதிரி ஆயிடுச்சு, அச்சோ போங்க, டென்ஷனாக இருக்குது. சரி, இன்றைக்கி எப்படி என்ன மாதிரி கணிப்பு இருக்குது பார்த்துருவோம். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி களத்தில் இறங்கக்கூடிய நம்பர் நம்மளுக்கு யார் அப்படின்னு சொல்லிட்டோம்னா பார்த்தீங்கன்னா KARUNYA ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இவர் தான் இன்றைக்கி ஆட வராரு. இவருடைய கடைசி ரிசல்ட், லாஸ்ட்டாக பார்த்த ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன்றாந்தேதி மாதம் முதல் நாளே மடார்னு இவர் தான் வந்து உட்காந்துருக்காப்புல. அன்றைக்கி அடித்தது இவர் வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காரு. ஓகேவா? ஃபோர் டூ ஃபோர் ஃபைவ் அப்படின்ற மாதிரி, அதாவது ஏறி இறங்கி ஏறி இறங்கி அடிச்சிருக்காப்புல. சரி, இப்போ இன்றைக்கி என்ன மாதிரி இவர் அடிக்க போகிறாரு, என்ன கணக்கில் வருது? ஃபோர் டூ ஃபோர் ஃபைவ் நேற்று கடைசியாக அடித்தது. சரி, ஓகே. இப்போ நம்மளுக்கு வந்த இந்த seven one three two seven one three two அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் கவனிச்சா இல்லை, இது வரைக்கும் அந்த ரேண்டமாக தான் அப்படி தான் வரும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படிங்கும்போது நான் இந்த இடத்துல ஏழுக்கு ரெண்டு, ஓகேவா, ஏழுக்கு ரெண்டு, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு, மூணுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு அப்படி சொல்லிட்டு வச்சா இருபத்தி ரெண்டு அறுபத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டு கணக்கை வச்சுங்க. ஓகேவா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபோர் டியோட சேர்த்து சொல்கிறேன், இருபத்தி ரெண்டு அறுபத்தெட்டு கணக்கில் வச்சுங்க. ஓகேவா? ஏ என்னென்னா ஏழுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு, மூணுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, இரநூத்தி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி என் கணக்கில் வருது. ஓகேவா? உங்கள் கெஸ்ஸிங்கில் சப்போஸ் இதுலேருந்து அப்படி தான் மாறி மாறி தான் நண்பர்களே வரும். இதை இங்கே எடுத்து வைக்கிறேன், அதை எங்கே எடுத்து வைக்கிறேன், அதெல்லாம் மேட்டர் இல்லை, எப்படி வருதுங்கிறது தான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. டபுள் டூ சிக்ஸ் எயிட் ஒரு செட்டு வச்சுங்க. ஓகேவா? ஓகே, இந்த டெய்லி சார்ட்டு படி கணக்கு வைக்கும்போது என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம்.
எப்படின்னா சைபர் தொண்ணூற்றி ரெண்டு அதானே கடைசியில் அடித்தாங்க. ஆமாம், சைபர் தொண்ணூற்றி ரெண்டு அறுபது சைபர் தொண்ணூற்றி ரெண்டு அதுதான் அடிச்சிருக்காங்க. ஓகேவா? சரி, நான் லாஸ்ட் டைமு இந்த இடத்துல அறுபத்தி ஆறுன்னு மேட்ச் பண்ணும்போது எனக்கு சைபர் தொண்ணூற்றி ரெண்டுன்னு கணக்கு வந்துச்சு. அது எந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துச்சு. ஏன்னா எட்நூற்றி அறுபத்தி ஆறுன்னு ரிசல்ட்டுக்கு நான் நானூற்றி அறுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து கெஸ்ஸிங் எடுக்கும்போது எனக்கு ஜீரோ நைன் டூன்னு வந்துச்சு. நான் இந்த நம்பரை விட்ற மாதிரி இல்லை, ஏன்னா இது ஒரு கொஞ்சம் முக்கியமாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஜீரோ நைன் டூ அப்படின்னு லாஸ்ட்டாக பாஸ்ட் ரிசல்ட்டுக்கு வந்தபோது ஜீரோவுக்கு நாலு, ஜீரோவுக்கு நாலு, ஓகேங்களா, ஒன்பதுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஒன்று, நானூற்றி எழுபத்தி ஒன்று விட்ற மாதிரி இல்லை. நான் நேற்று ரிப்பீட்டடாக அதை ஃபாலோ அப்பில் வச்சிங்க. என்னென்னா நானூற்றி எழுபத்தி ஒன்று ஃபாலோ அப்பில் வச்சிங்க. ஓகேவா? ஒரு வேளை இவன் பம்பர் ரிசல்ட்டு படி அந்த மெத்தடில் வராமல் அந்த முந்தானத்து ரிசல்ட் படி கணக்கில் வச்சால் நானூற்றி எழுபத்தி ஒன்று முக்கியமான நம்பராக எனக்கு கணக்கில் வருது. இவ்வளோ தான். சரியா? நான் உங்களை போட்டு குழப்பல, ஜஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேங்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி ஆட்டத்தில் வரப்போகுதுங்கிறத சொல்லிடுவோம். சரி, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் எடுத்த கணக்கு இந்த இடத்துல இருக்குது. சரிங்களா? நம்மளுக்கு நேற்று ரிசல்ட்டை அடித்த ரிசல்ட் வந்து ஒன் த்ரீ டூ, அதாவது நல்லா கவனிச்சுங்க. ஓகேங்களா? Six seven one three two. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து சிக்ஸ் டூ ஒன் த்ரீன்னு இருக்குது. இது அப்படியே ரேண்டமாக பிரித்தோம்னா ஆறுக்கு நாலுன்னா ஏழுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு நாலு, மூணுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு ஜீரோ. ஓகேவா? அப்போ வந்து எனக்கு ஐம்பத்தி நாலு ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டு வந்திருக்கு. இது ரெண்டையும் நோட் பண்ணிங்க. நான் மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு கொடுக்குறது வந்து மொத்தம் ஒரு மூணு செட்டு நான் கொடு எடுத்திருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் த்ரீ டூ அப்படின்னு கணக்கு பண்ணும்போது இதில் வந்து நான் அந்த ரிசல்ட் வைஸ் மேட்ச் பண்ணும்போது எனக்கு வந்து ஐம்பத்தி நாலு ஐம்பது, அப்படி இல்லை நான் த்ரீ டியில் அப்படின்னு கணக்கு பண்ணிங்கன்னா நானூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கணக்கு வச்சுங்க, அவ்வளோதான். சரியா? அதே மாதிரியே இன்னொரு பக்கம் ஒன் த்ரீ டூ அப்படிங்கும்போது இன்றைக்கி டபுள்ஸ் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம் மாதிரி இருக்கா அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். தாங்க ஒன் த்ரீ டூ அப்படிங்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி நாலு. ஓகேயா? உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்துங்க. ஒன் த்ரீ டூ எனக்கு தெரிஞ்சு இது ஒருவேளை இந்த ஃபார்மட், இந்த மிஷின், இந்த டெய்லி சார்ட்டு படி கணக்கில் வந்தால் இப்படி வரலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சரி, இப்போ ஃபைனல் டச்சாக நான் என்ன கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். ஆட்டத்தின் கடைசி என்ன என் கணக்கில் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஏபிசியில் நோட் பண்ணிங்க. ஏபிசியில் உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்துங்க, அவ்வளோதான். நானூற்றி எழுபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தி எட்டு ஐநூற்றி நாற்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ஐம்பது, அவ்வளோதான். நாலு செட்டு தான். நான் எப்போவுமே கம்மியாக தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன். இதுதான் நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது ஏபிஎஸ்சிபிசியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஏபிஎஸ்சிபிசியை என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு அறுபத்தி அஞ்சு ஐம்பது இருபது அறுபத்தி எட்டு ஜீரோ எட்டு அறுபது அறுபத்தி நாலு சாரி அறுபத்தி நாலு எழு நாலு மூணு ஏழு ஒம்பது செட்டு ஏபிஎஸ்சிபிசி. ஏன்னா இன்றைக்கி வந்து இவன் பம்பர் ரிசல்ட்டை வச்சு மே அந்த மிஷின் சுற்றுதா இல்லை பழைய ரிசல்ட்டை வச்சு சுற்றுதாங்கிறதுனால தான் இருக்குது. மற்றபடி நான் அஞ்சு செட்டு தான் கொடுப்பேன். இன்றைக்கி ஏபிஎஸ்சிபிசியில் டபுள்ஸ் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நேற்று வந்து ரம்மி ஆடின மாதிரி ஒன் டூ த்ரீன்னு ஆடிட்டாங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு எப்படி பவர் வச்சாலும் டபுள்ஸ் வரும் கணக்கில். அதனால் உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. ஓகேவா? ஏபிஎஸ்சிபிசியில் இது தான் கொடுத்துருக்கேன். சரி, இதுக்கு அடுத்தபடியாக நம்மளுக்கு வந்து ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா நம்மளுக்கு ஆல் போர்டில் நாலு அஞ்சு ரெண்டு கணக்கில் வந்தால் எடுத்துங்க. இவ்வளோதான். ஓகேவா? திரும்ப அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான வெற்றியோட உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்மளுக்கு இந்த வாரத்தில் நம்ம வந்து தொடர்ச்சியாக என்னென்ன மாதிரி வெற்றி வாய்ப்பு வெற்றிகளை கொடுத்தோம் அப்படிங்கிறது இன்றைக்கி ரிசல்ட்டுக்கு மேலே நம்ம வாட்ஸ்அப்பில் என்ன கொடுத்துருக்கோம், இல்லை சேனலில் என்ன கொடுத்துருக்கோம் எல்லாத்தையும் நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்பில் நான் வந்து ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள். பார்த்துட்டு ஓகே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்க. திரும்ப அடுத்த வீடியோவில் சூப்பரான ஒரு வெற்றியோட கண்டிப்பாக உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ்லாம் பாருங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாகவே ப்ளே பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதனால தான் கொஞ்சம் கம்மி பண்ணியே கொடுத்துருக்க செட்டு. ஏன்னா இவன் எதில் என்ன மாதிரி அடிக்கிறான் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஓகேவா? திரும்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம்.